தெப்பக்குளம் முன்பு தமிழக அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் மாற்றுத்திறனாளிகள். இதுகுறித்த தகவல்களை தருவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். இளவரசன், மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. ஒன்பது அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா மோனிகா, தற்பொழுது Chennai யில் பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளிகள் வந்து கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வலியுறுத்தி Tirchy தெப்பக்குளம் பகுதியில் தற்பொழுது போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது Tirchy யில் வந்து தொடர்ந்து வந்து இந்த பார்வையற்றோர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிற நிலையில் அவர்கள் தங்களது குறைகளை வந்து பாட்டு பாடி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த மறியலில் போராடி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நம்மிடம் கண் பார்வையற்றோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் பொறுப்பாளர் ஒருவர். ஐயா வணக்கம். நீங்க இந்த பாட்டு பாடி இந்த கோரிக்கை நிறைவேற்றுவீங்களா, அது என்ன கோரிக்கைன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவதுங்கய்யா, பார்வையற்றவர்கள் ரொம்ப அவல நிலையில நீங்க பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் இன்னும் வந்து எங்களை பொழைக்கிறதுக்கே வழி இல்லை. ஆகவே நாங்கள் மொபைல் வண்டியிலும் தனியாக பாட்டு பாடியும் பொழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா போராடி ஐநூறு ரூபாய் ஏத்துனாங்க. இப்ப எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும், இந்த உதவித்தொகை கொடுத்தா நலமாக இருக்கும்னு மாநில அரசுல கேட்கிறோம்.
ஐயா, இப்ப அதே டைம்ல இன்னொருத்தர் இருக்கு, அவர்கிட்ட கேட்பேன். ஐயா, இப்ப இந்த போராட்டம் எதுக்காக பண்றீங்க? அந்த திமுக அரசு தொடர்ந்து வந்து உங்க கோரிக்கை வலியுறுத்தணும், இந்த போராட்டம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. Tirchy யில இந்த போராட்டத்தை பத்தி நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சார், எங்களோட கோரிக்கை வந்து நாங்க நிறைய பேர் பட்டதாரிகளா இருக்கோம். படிச்சுட்டு நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாம கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட பேர் மாற்றுத்திறனாளிகள் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிற சூழ்நிலையில இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு போன வாரம் பன்னெண்டாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வீதியில இறங்கி போராடிட்டு இருக்காங்க. ஆனா சட்டசபையில இருந்து தமிழக அரசு இது வரைக்கும் எந்த ஒரு போராட்டத்தையும் வந்து கண்டுக்கவே இல்லை. அப்ப இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குதுன்னு கேக்குறோம். மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாம இருக்கக்கூடிய அரசாங்கம் எதுக்கு இருக்கு? அப்ப மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறது தானே அரசாங்கம் வேலை. அப்ப அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றாம எதுக்கு இருக்கிறீங்க? நீங்க இருந்து என்ன பயன் எங்களுக்கு? அப்ப பார்வையற்றவர்களாம் இருந்து நாங்க வந்து செத்த பணமா இருக்கணுமா? எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி கிடைக்கிறது? நாங்க ஒவ்வொரு நாளும் வீதியில இறங்கி போராடுறோம். எங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி போறது? இதே உங்க கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பியா இருந்தா இப்படி விடுவீங்களா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நல்ல உணர்வு உள்ள அமைச்சர்களா இருந்தா யோசிப்பீங்க. அது உங்களை எங்களோட எங்களோட மனது வேதனையா இருந்து நாங்க சொல்றோம். ஆனா கண்ணீர் விட முடியாத சூழ்நிலையில இருக்கும். எங்க கண்ணீர்லாம் வத்தி போயிருக்கு, எங்க உடம்பெல்லாம் வத்தி போயிருக்கு. நாய் நாய் மாதிரி அலையிறோம் ரோட்ல. ஆனா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. எங்களுக்கு வேதனையா இருக்கு.
தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதி, அதாவது தெப்பக்குளம் பகுதியில் வந்து இந்த சாலை மறியல் போராட்டத்தில் பார்வையற்றோர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள் தொடர்ந்து வந்து தங்கள் கோரிக்கையை வந்து தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தின நிலையில் இவர்கள் வந்து பாட்டு பாடி இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. ஐயா, அந்த பாட்டு பாடினீங்களா, அது என்ன பாட்டு, அந்த கோரிக்கையை வந்து சொல்லுங்க.
நாங்க வந்து கண்டன வேகத்து கோபத்தில் நாங்க பாடுறோங்க ஐயா. ஏய்ப்பதற்கே காலம் என்று எண்ணி விடாத அந்த பாட்டை தான் நான் எனக்கு பாடுறது.
அதாவது இந்த பாடல் நான் எங்க போனாலும் பாடுவேன். இதன் மூலமா நான் பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆக இந்த பாடலை பாடுகிறேன். ஏய்ப்பதற்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. நிலைமைக்கெல்லாம் ஒரு நாள் தான் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. தம்பி, எங்க புரட்சி தலைவர் படிச்சதுதான் காஞ்சியில. இந்த மாதிரி பாட்டுகளை நாங்கள் பாடி பிழைக்கிறோம். இந்த பாட்டுக்கு உண்டான ஆதாரமாக எங்களுக்கு ஒதுக்காதுங்க. கண்டிப்பா எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய படிப்பு, எங்களுடைய எங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஊடக நண்பர்கள்.
நன்றி. தொடர்ந்து வந்து இவர்கள் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில வந்து தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாற்றுத்திறனாளிகள் துறையை தன்னகத்தை வைத்துள்ளார். அவர் ஏன் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை? குறிப்பாக வந்து அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீட்டில் வந்து ஒரு சதவீத இடஒதுக்கீடு வேண்டும். அது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மூவாயிரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக தமிழக முதல்வர் நிறைவேற்ற வேண்டும் என கூறிதான் இந்த Chennai யில் போராடும் மாற்றுத்திறனாளி பார்வையற்றோர் சங்க சங்கத்தினருக்கு ஆதரவாக தற்பொழுது திருச்சியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். சுமார் அரை மணி நேரமாக திருச்சி தெப்பக்குளம் பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மௌனிகா.
இளவரசன், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.